நாளை மேட்ச் குறித்து அது என்ன ப்ரோ நாளை மேட்ச்னா csk rcb மோதுறாங்க, நம்மளை ஆற்றுல விட்டீங்களே ப்ரோஸ். அதாவது எல்லா சேனலையும் பாருங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு உங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்க, அதாவது நாளை மேட்ச் குறித்து csk rcb மோதுறாங்க. நம்ம இந்தியாவில் உள்ளவங்களுக்கு, குறிப்பாக நம்ம தமிழக ஃபேன்ஸ் அனைவருக்குமே ipl வந்துட்டு ஒரு மிகப்பெரிய திருவிழா மாதிரி தாங்க. இதுக்காண்டி தான் ஒவ்வொரு கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம வெயிட்டிங்கில் இருப்பாங்க என்றே சொல்லலாம். இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷன் வந்துட்டு ஜோதிட சிறுவன் நம்பிக்கையானந்த் கணிச்சிக்கிட்டு இருக்காரு. நான் டெஃபினட்டாக போடுறேன், ஓகேவா? பட் இந்த சேனலில் வராதுங்க, இன்னொரு சேனலில் வரும். அந்த சேனலோட லிங்கை கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா இந்த சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, டுமாரோ மேட்ச் குறித்து, அதாவது ஃப்ரைடே மங்களகரமான நாளில் நடைபெற உள்ளதுங்க. Faf du Plessis and Virat Kohli வந்துட்டு வெக்கத்தை விட்டு வெளிப்படையாக பேசியிருக்காங்க. fafdueplessis ஒரு செம்ம எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காருங்க. இதே பாயிண்ட்டை தான் ஏறத்தாழ விராட் கோலியுமே சொல்லியிருக்காரு. புலி வந்துட்டு மானை வேட்டையாடும், அது வந்துட்டு லாஜிக்கு. ஆனால் மான் வந்துட்டு புலியை வேட்டையாட முடியுமா? அது வந்துட்டு லாஜிக்கே கிடையாது. அந்த பாயிண்ட்டை தான் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒரு மானாக இருக்கோம், ஆனால் ஒரு சிங்கத்தை வந்துட்டு வேட்டையாடுவது மிகப்பெரிய கடினம். டெஃபினட்டாக தோனியை எதிர்த்து நாங்கள் வின் பண்ண முடியாது, கடினம், தோற்று போவோம் என்று வெளிப்படையாக பேசியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஹியூமனாக வந்துட்டு csk டீமை csk மண்ணில் வீழ்த்த முயற்சி செய்வோம். விராட் கோலிக்குமே சரி எனக்குமே சரி மிகப்பெரிய ஆசான் வந்துட்டு இவர் தான், அதாவது MS Dhoni தான். அவர் என்னை செதுக்க போய் தான் நான் இன்னைக்கு அவர் தலைமையில் விளையாட போய் தான் இன்னொரு டீமுக்கு தலைமை தாங்குற தகுதி எனக்கு கிடைச்சிருக்கு. அப்படி ஒரு தலைவனை வந்துட்டு எதிர்த்து சண்டை செஞ்சு வின் பண்ண முடியாதியா? இதை rcb fans அனைவருமே புரிஞ்சுக்கிறனும். நாளைக்கு தோத்தாலும் வந்துட்டு சேடாயிக்கிற வேணாம், அதாவது சோகம் ஆயிராதீங்க. rcb fans அனைவருமே தளர விட்டுறாதீங்க. ஏன்னா குருவை வந்துட்டு ஒரு சிஷியனால் வீழ்த்த முடியாது என்றும் நம்ம விராட் கோலியும் அண்டு ஃபாப் டு பிளஸையும் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. சேம் டைம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, தலையோட விளையாடும் போது, தோனியோட விளையாடும் போது என்னை யாரும் கிங் கோலின்னு கூப்பிட வேணாம், ஏன்னா எனக்கு மேலே ஒரு கிங் MS Dhoni தான் என்றும் ஒரு வேற லெவல் பாயிண்ட்டை யதார்த்தமாக விராட் கோலியும் ஃபாப் டு பிளஸையும் பேசியிருக்காங்க இல்லையா? இந்த மனித நேயம் எங்கேயோ அவங்களை கொண்டு போயிடுச்சு என்றே சொல்லாங்க. சிங்கத்தை எதிர்த்து மான் வேட்டையாட முடியாது, அது rcb fans அனைவருமே புரிஞ்சுக்கோங்க. MS Dhoni அவரோட குரு வித்தையில ஒட்டுமொத்த rcb டீமை முட்டாளாக்கி விடுவார் என்றும் Faf du Plessis and Virat Kohli பேசியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த மான்களை நாளைக்கு சிங்கங்கோட்டையில் வந்துட்டு வேட்டையாடுவாரா நம்ம தலை? மேலும் அதாவது Faf du Plessis and Virat Kohli MS Dhoni குறித்து சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு சரிதானா? அதுபோல் நாளைய மேட்ச்சில் நடக்க வாய்ப்பு இருக்கா ரிசல்ட்? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.